இப்போ உங்க இதுல அதிகமா வந்து சாம்பிராணி போடுதல் அப்படின்றது பண்றாங்க. நம்ம கடைகள்லாம் கூட சாம்பிராணி போடுறத பார்த்துருப்போம் இல்லையா? அதே மாதிரி ஜென்ரலா எல்லாருமே சாம்பிராணி போட்டா நல்லதுன்றாங்க. சாம்பிராணி போடக்கூடிய சரியான முறை என்ன? எப்படி போடுறது?
இந்த சாம்பிராணின்றது மகரிப் நேரம், மகரிப்னா சாயந்தர வேலைகள். மகரிப் தொழுதுட்டு ஒரு 2 வத்தி ஏற்றி வீட்டில் ஒரு நறுமணமாக வச்சு சாம்பிராணி போட்டு வீடெல்லாம் காமிச்சோம் அப்படின்னு வச்சுருப்பாங்க, அது போக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளை கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு ஒரு மனுஷன் வந்தாலுமே அது மாறிடும், ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும்.
ஒன்றும் இல்லாம ஆயிடும்.
அதே மாதிரி ஒரு ஜீவராசி நம்ம வீட்டுக்கு ஒரு கெட்ட ஜீவராசி வரணும்னு நினச்சாலுமே இந்த நறுமணத்துக்கு அது உள்ள அண்டாது. அது என்ன கேட்பாங்க, போய் இந்த நிறைய பேர் கேட்பாங்க, போய் இந்த சக்கரெல்லாம் போட்டு உட்கார வைப்பாங்களேன்னு. சக்கரம் போடுறதுக்கு கோலம் போடுறதுக்கு நான் கோலம் போட வரல, நான் வத்தி மட்டும் ஏற்றுற வைங்க அப்படின்னு. இதெல்லாம் நம்மளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக நம்ம வச்சுக்கணுமா. ரெண்டாவது நம்ம இருக்கிற இடத்த சுத்தபத்தமாக வச்சுக்கணுமா.
சுத்தமா வச்சுக்கணும்.
இதை வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு பிரச்சனைகள் பாதி குறைஞ்சிருக்கும்.
வணக்கம் பாய்.
வணக்கம்மா,
பாய், இன்றைய கேள்வி, இப்போ உங்க இதுல அதிகமா வந்து சாம்பிராணி போடுதல் அப்படின்றது பண்றாங்க. நம்ம கடைகள்லாம் கூட சாம்பிராணி போடுறத பார்த்துருப்போம் இல்லையா? அதே மாதிரி ஜென்ரலா எல்லாருமே சாம்பிராணி போட்டா நல்லதுன்றாங்க. சாம்பிராணி போடக்கூடிய சரியான முறை என்ன? எப்படி போடுறது?
கரெக்டாக கேட்டீங்க. ஆக்சுவலி முதல்ல போடுற முறைன்றதோட வந்து சாம்பிராணி ஒரு வீட்டில் ஆகட்டும், ஒரு கம்பெனி ஆகட்டும், ஒரு கடை ஆகட்டும், ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், சாம்பிராணி ஊதுவத்தி இந்த ரெண்டுமே காட்டலாமா ஏற்றலாமான்னு கேட்டால் 100% ஏற்றலாம். இஸ்லாத்தாலாக இருக்கட்டும், கிறிஸ்தவர் ஏற்ற மாட்டாங்க, அவங்க விட்டுடுங்க. ஹிந்துஸாக இருக்கட்டும், முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், வீட்டில் சாம்பிராணி இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் பார்த்தா எல்லா நாளும் ஏற்றுறது தான் நல்லது தான். நான் பர்டிகுலராக வந்து வெள்ளி செவ்வான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்களதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கணக்கு கிடையாது. வெள்ளிக்கிழமைன்றது வந்து பார்த்திங்கன்னா தொழுவ நாள் அது. ஸோ அதை நான் குறிக்க விரும்பலை. இந்த சாம்பிராணின்றது மகரிப் நேரம், மகரிப்னா சாயந்தர வேலைகள். மகரிப் தொழுதுட்டு ஒரு 2 வத்தி ஏற்றி வீட்டில் ஒரு நறுமணமாக வச்சு சாம்பிராணி போட்டு வீடெல்லாம் காமிச்சோம் அப்படின்னா எல்லா நாளும் காமிச்சாமே இன்னும் நம்மளுக்கு வீட்டில் 100 to 100% good vibration இருக்கும், உண்மையிலே இருக்கும். இது நான் வந்து
இப்போ நீங்க குட் வைப்ரேஷன் சொல்லும்போது இப்போ இந்த தீய சக்திகளை விரட்டுறதுக்கு இல்லை திருஷ்டி போக்குறதுக்கு வந்து
அதுக்கு தான் சொல்கிறது. அதுக்காக தான் இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இந்த கண் திருஷ்டி வச்சுருப்பாங்க, அது போக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளை கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு ஒரு மனுஷன் வந்தாலுமே அது மாறிடும், ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும்.
ஒண்ணும் இல்லாம ஆயிடும்.
அதே மாதிரி ஒரு ஜீவராசி நம்ம வீட்டுக்கு ஒரு கெட்ட ஜீவராசி வரணும்னு நினச்சாலுமே இந்த நறுமணத்துக்கு அது உள்ளே அண்டாது. அதுதான் முக்கியமான காரணம்.
ம்.
அதுவும் மெயினாக குழந்தைங்க இருக்க வீட்டில் போடலாமான்னு கேட்டால் 100% போட்டே ஆகணும்.
போடணும்.
ஏன்னா அந்த பச்சை பால் வாசனை பார்த்திங்கன்னா சில ஜீவராசிகள் உள்ளே வரும். அப்படி வரும்போது ஒரு 2 வத்தியோ சாம்பிராணியோ போடும்போது கெட்ட சக்தி அண்டாதுமா. சாம்பிராணிக்கு அவ்வளோ ஒரு தன்மை இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கழிப்பு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் 2 வத்தி எரியும். ஏன்னா எங்கே இருக்கிற ஆத்மாவும் கம்பல்சரி அதை தேடி வரும்.
ஓ! நீங்க கழுப்பு எடுக்கும்போது அருகில வரும்.
கழிப்பு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 2 வத்தி வச்சுருப்பேன்.
ம்.
இப்போ வீட்டுக்குள்ளே போய் சில கஸ்டமர் வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபி அந்த மாதிரி வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா மூளை மூளைக்கு வத்தி எரியும். ஏன்னா எந்த மூலையும் இல்லை. ஏன்னா நான் வத்தி ஓதிட்டு அது சொல்லுவீங்க கட்டுன்னு, அந்த மாதிரி கட்டு கட்டு தான் வத்தியிலேருந்து கட்டை பிரித்து ஒரு ஒரு மூளை 2 2 வத்தி ஏற்றி வச்சுருப்பேன்.
ம்.
அந்த வத்தி ஏறி அணையிறதுக்குள்ளே இந்த வேலை நான் முடிச்சாகணும்.
ஓ!
சாதாரண விஷயம் கிடையாது. கட்டிலேருந்து ஒரு வத்தி கட்டு பிரித்தா 20 வத்தி 25 வத்தி வருதுன்னா ஒரு ஒரு மூலைக்கு 3 3 4 3 கணக்கை வச்சுட்டு ஏற்றி வச்சுருவேன். அது அணையிறது ஒரு 25 நிமிஷம் 1/2 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் படிப்பு முடிச்சாகணும். அதுதான் என் கண்ட்ரோலுக்குள்ள ஒரு கட்டு, அதான் கட்டுன்னுவாங்க. அப்படி கட்டிட்டு அந்த வத்தி ஏற்றிட்டு உட்கார வச்சு இறக்கும்போது எங்கே இருந்தாலும் சரி அந்த எல்லைக்குள்ளே வந்து நின்றோம். நான் கோலம் போடவோ டிசைன் வரையோ இன்ஜினியர் வேலைலாம் செய்ய வேணாம். வத்தி ஏற்றி வச்சு உட்காந்தாலே போதும். 4 மூலை 4 என்ட்ரன்ஸில் 2 போட்டால் போதும், அழகாக வந்து தம்பி உட்காந்துருவார் முன்னாடி, உடம்புல வந்துடும். அதே மாதிரி வந்ததை நம்மளை விட்டு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு அப்படி அடுக்கிறதுக்கு அந்த கட்டு போடுறது.
ஓஹோ!
அது என்ன கேட்பாங்க, போய் இந்த நிறைய பேர் கேட்பாங்க, போய் இந்த சக்கரெல்லாம் போட்டு உட்கார வைப்பாங்கல்லன்னு. சக்கரம் போடுறதுக்கு கோலம் போடுறதுக்கு நான் கோலம் போட வரல, நான் வத்தி மட்டும் ஏற்றுற வைங்க அப்படின்றவேன். நிறைய பேர் கேட்பாங்க.
ம்.
சில பேர் இந்த கோலம் மாதிரி போட்டு சக்கரை மாதிரி போட்டு தான் உட்கார வைப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. உட்கார வைப்பாங்க.
வத்தி போட்டு உட்கார வச்சாலே ஒரு ஒரு மூலையில் ஒரு 2 வத்தி போட்டாலே வீடு என் கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
அப்ப அந்த புகைக்கு, அந்த வத்தின்ற புகைக்கும் சாம்பிராணி நறுமணத்துக்கு.
நறுமணம் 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 இதுதான் விஷயம்.
ஓகே. ம்.
புகைக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, கண்ணு தான் எரியும், தண்ணி தான் வரும், அதெல்லாம் விஷயம் கிடையாது.
ம்.
நறுமணம் எதுக்கு நாங்கள் அத்தர் போடுறோம்?
ம்.
எல்லாம் சொல்லுவாங்க நறுமணத்துக்கு சைத்தான் கூட கிட்ட வராது நறுமணத்துக்கு, புரியுதுங்களா?
ம். ஓ!
எந்த ஒரு ஜின்னும் எந்த ஒரு முசீபத்தும் நறுமணத்துக்கு வராது. அதுக்காக நறுமணம் நாங்கள் அதிகமாக பூசிட்டே இருப்போம். தொழிலில் நிற்கும் போது கூட பாருங்கள், டக்குன்னு கையில் பூசி வச்சுப்போம்.
ம்.
நறுமணத்துக்கு அவ்வளோ தன்மை இருக்குது. எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தூராத்மாவாக இருந்தாலும் சரி, வர வைக்கலாம் வத்தி ஏற்றுனா.
ஓ!
ஸோ அந்த வத்திக்கு அவ்வளோ நறுமணம் இருக்குது. இந்த சாம்பிராணின்றது வீட்டுக்கு போடலாமான்னு கேட்டால் செவ்வாய் வேழன் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் ஆளுங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை பரவாயில்ல, வேழன் வெள்ளி போடுவாங்க.
ம்.
வேழக்கிழமை வந்து அவுளியாக்களுக்காக போடுவாங்க. வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு வெள்ளிக்கிழமைனா சாம்பிராணி போடணும் அப்படின்னு போடுவாங்க. ஆனால் எல்லா நாளும் போட்டால் ரொம்ப நல்லது,
வாரத்துல 7 நாளுமே போடலாம்.
ரொம்ப நல்லதுமா, பாசிட்டிவாகவே இருக்கும் வீடு.
இன்னும் சில விஷயங்கள் சொல்லுவாங்க பாய். இந்த மாதிரி சாம்பிராணி போடும்பொழுது வெண்கடுகு பயன்படுத்தி போடலாம். குங்குளியம், கருப்பு குங்குளியம் இல்ல வெள்ளை குங்குளியம்.
இல்லை, அது நிறைய பேர் சொல்லி நானும் பார்த்துருக்கேன். பட் எனக்கு அது சில பேர் எனக்கு தெரியாது, அதனால் அது நான் சொல்ல விரும்பலை.
ம். ம்.
சாம்பிராணி நம்மளோட லைன் வேறு, எனக்கு அதை பற்றி தெரியாது, அதனால் அதை ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
சாம்பிராணி வத்தி நறுமணம் வீட்டில் வைக்கலாமான்னா அதே மாதிரி பன்னீர் தெளிக்கலாம்.
வீட்டு வாசலில் பன்னீர் தெளிக்கலாம். புரியுதுங்களா? முறை வாசல் செஞ்சுட்டு குங்குமம் மஞ்சள்லாம் அதெல்லாம் வச்சுட்டு எல்லாமே செஞ்சுட்டு ஒரு பன்னீரை வாசலில் தெளித்து வைக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? இது எல்லாமே நம்மளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக நம்ம வச்சுக்கணுமா.
ம்.
ரெண்டாவது நம்ம இருக்கிற இடத்த சுத்தபத்தமாக வச்சுக்கணுமா.
சுத்தமா வச்சுக்கணும். ம்.
இதை வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு பிரச்சனைகள் பாதி குறைஞ்சிருமா. எதுக்கு வீட்டில் வத்தி போகிறது, புகை காட்டுறதுக்கா? ஒரு வீட்டில் நறுமணம், ஒரு ஒரு கெட்ட ஒரு எந்த ஒரு விஷயமும் உள்ள அண்டாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த புகை, என்ன சொல்கிறது உங்களுக்கு, சாம்பிராணி போடுறது, பத்தி ஏற்றுறது எல்லாமே அதுக்காக தான் பண்ணுறது.
ஊதுவத்தி ஏத்துறது. ம்.
முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற இடத்த பாசிட்டிவாக வச்சுக்கணும். நம்மளும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும், வீடையும் சுத்தமாக வச்சுருக்கணும்.
கண்டிப்பா.
இந்த சாம்பிராணி, வத்தி, இந்த அத்தரு, பன்னீர் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினாலே வீட்டில் ரொம்ப நல்லது.
பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நம்ம மைண்டும் காமா இருக்கும்.
100% வரும். மெயிண்டும் ஃப்ரீயாக இருக்கும். ஒரு கெட்ட ஒரு எந்த ஒரு ஜீவராசியும் உள்ளே சீக்கிரம் அண்டாது. எந்த ஒரு காற்று கருப்பும் வீட்டில் அண்டாது. புரியுதுங்களா? முக்கியமாக இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் பண்ணும்போது ஒரு ஆண்கள் வீட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க, அந்த வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, இல்லை ஒரு ஏஜ் அட்டன் பண்ண ஒரு கணிக்கிற பொண்ணு இருக்குன்னா, நம்ம ஒரு மிட் நைட்டில் ஒரு 10 மணிக்கு மேலே வர மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே கிளம்பு உள்ளே காலை வைக்கும்போது முகக்காலெலாம் அலம்பிட்டு முகக்காலெலாம் கழுவிட்டு கொஞ்சம் உள்ளே போனோம் அப்படின்னா சேஃப்டி இருக்கும். அன்றைக்கி நைட்டு நிம்மதியான தூக்கம் தூங்கலாம். எதுவாக இருந்தாலும் வாசலோடு நின்றுணும். புரியுதுங்களா? நீங்கள் காரில் போங்க, பைக்கில் போங்க, இதில் அது பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு போகும்போது கால் வாஷ் பண்ணிட்டு போகணும். சில சில பேர் அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் வாஷ் பண்ண முடியாது. பட் ஸ்ட்ரைட்டாக குழந்தை கொஞ்சாமல் எதுவுமே ஒன்று பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக பாத்ரூம் போயிட்டு ஓரளவுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பேசுகிறதோ கொள்கிறதோ எது ஒன்றாலும் வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னாலே 100% நம்ம சேஃப்டியாக இருக்கலாம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க பாய். வத்தி ஏத்துறதாலையும் அதே மாதிரி சாம்பிராணி போடுறதாலையும் என்ன நற்பலன் கிடைக்கும் அப்படின்னு நல்ல தகவல்.
நன்றிம்மா.
நன்றி.
நன்றிம்மா.